எங்க ஊர்ல வெயில் காலம் வந்தாலே தண்ணி பிரச்சனை வந்துடுதுங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நான் சொல்ற இந்த 7 மரங்களை முடிஞ்ச இடத்துல எல்லாம் நட்டு வைங்க. நிலத்தடி நீர் கண்டிப்பா அதிகமாகும். இந்த 7 மரங்களும் இயற்கையாகவே ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் செய்யற மரங்கள். அது எப்படிப்பான்னு கேட்டீங்கன்னா, நைட் நேரம் குளுமையா இருக்கிறப்போ இந்த மரங்கள் எல்லாம் என்ன பண்ணுனாங்க, பனித்துளிகளை தன்னுடைய இலைகள் மூலமா உறிஞ்சி தண்டுகள் வழியா வேர்கள்ல அப்படியே நீரா புடிச்சு வச்சிருக்கும். இதுக்கு பேர் வந்துங்க FogHarvesting. இதே மரங்களோட வேர் ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் மழை வருமோ அந்த மழை நீர் அப்படியே புடிச்சு மண்ணுக்குள்ள சேமிச்சு வச்சிருக்கும். அப்போ இந்த மரங்களும் பெருசா படர்ந்து வளரும்போது ஆவியாகிற வேகமெல்லாம் குறைஞ்சு அந்த மண் எப்பவுமே ஈரப்பதமாவே இருக்கும். மண் வளமும் அதிகமா இருக்கும். அந்த 7 மரங்கள் என்னன்னாங்க, ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், இச்சி மரம், அத்தி மரம், புங்க மரம், வெப்பாலை மரம். இது எல்லாமே உங்க ஊர்ல இருக்கிற வறண்ட பகுதிகளில் நல்லா வளர்ந்து தண்ணியை சேர்த்து வைக்கக்கூடிய மரங்கள். உங்க ஊரை சுத்தி இந்த மரங்களை நட்டு வச்சீங்கன்னா தண்ணி பஞ்சமே வராதுங்க.